அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் 10, பகுதி 2. நானும் ஜோனாவும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது மேலும் மொட்டை கடுதாசிகள் வர வாய்ப்பிருப்பதாய் நாஷ் சொன்ன சமாச்சாரத்தை நான் அங்கே எல்லோர் முன்னிலையிலும் விளம்பரப்படுத்தியிருக்க கூடாது என்று சொன்னாள் ஜோனா. ஏன் அப்படி? ஏன்னா அது மிஸ்ஸஸ் டேனே கேத்ராப்பாய் இருக்கலாம். ஏய், ஆனா அப்படி இருக்குன்னு நம்பவே இல்லை. என்னால் நிச்சயமா இருக்க முடியல ஜெரி. அவங்க ஒரு புரிஞ்சிக்க முடியாத பொம்பளை. யார் யார் கொலைக்காரர்கள் என்கிற எங்களுடைய விவாதத்தை நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஆரம்பித்தோம். எக்ஸாம்ஷன் என்றொரு இடம் உள்ளது. 2 நாட்கள் கழித்து நான் அங்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். அங்கு ஒரு டின்னர் பார்ட்டி இருந்தது. கிளம்பி லிம்ஸ்டாக் வந்தபோது நன்கு இருட்டிவிட்டிருந்தது. எனது கார் லைட்டுகளில் ஏதோ பிரச்சனை. வேகத்தை குறைத்து அவற்றை அணைத்தும் போட்டும் முயற்சி செய்தேன். பயனில்லாததால் என்ன பிரச்சனை என்று பார்க்க பிறகு வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினேன். கொஞ்ச நேரம் அல்லாட வேண்டியிருந்தது. ஆனால் கடைசியில் சரி செய்துவிட்டேன். அந்த சாலை பாலைவனமாய் வெறிச்சோடி கிடந்தது. இருட்டிய பிறகு லிம்ஸ்டாக்கில் ஒருத்தரும் வெளியில் நடமாடுவது கிடையாது. எனக்கு முன்னால் ஓரிரு வீடுகள் அமைந்திருந்தன. அவற்றில் ஒன்று அவலட்சணமாய் இருந்த பெண்கள் இன்ஸ்டிடியூட். நட்சத்திரங்களின் மங்கிய ஒளியில் பயமுறுத்துவதாய் இருந்தது அதன் தோற்றம். ஏதோ ஒன்று அந்த இன்ஸ்டிடியூட் எப்படித்தான் இருக்கிறது என்று போய்ப்பார் என என்னை உந்தித் தள்ளியது. அதன் கேட்டின் அருகே திருட்டுத்தனமாய் நகரும் ஓர் உருவத்தின் காட்சி கீற்று என் கண்களுக்கு தெரிந்ததாய் நினைக்கிறேன். அப்படிதான் என்றால் அது சட்டென்று விலகிவிட்ட காரணத்தால் என் நினைவுக்குள் ஸ்திரமாய் பதியவில்லை. ஆயினும் அவ்விடம் பற்றி என்னுள் திடீரென்று ஓர் ஆர்வ பரபரப்பு பொங்கி வழிந்தது. கேட் ஒருக்களித்திருந்தது. அதனை தள்ளி திறந்து உள்ளே நடந்தேன். ஒரு சிறிய பாதையும் 4 படிக்கட்டுகளும் என்னை முன்கதவு அருகே கொண்டு போய் சேர்த்தன. நான் அங்கே சற்று தயங்கி நின்றேன். அங்குதான் நான் வந்து என்ன செய்ய போகிறேன் எனக்கே தெரியவில்லை. பிறகு திடீரென்று என் கைக்கு வெகு அருகே சரசர என்று ஓசையை நான் கேட்டேன். அது ஒரு பெண்ணுடைய உடை ஏற்படுத்தும் ஓசையைப் போல் இருந்தது. கூர்மையாய் திரும்பினேன். ஓசை வந்த கட்டிடத்தின் மூலை நோக்கி வேகமாய்ச் சென்றேன். யாரையும் என்னால் அங்கு பார்க்க முடியவில்லை. நான் அப்படியே மேற்கொண்டு விரைந்து போய் அங்கிருந்த மூலையில் மறுபடியும் திரும்பினேன். நான் தற்போது கட்டிடத்தின் பின்பகுதிக்கு வந்திருந்தேன். அங்கு ஓரிரு அடிகள் தள்ளி திடுமென்று நான் பார்த்தேன் திறந்திருந்த ஒரு ஜன்னலை. அது கம்பிகள் அற்ற ஒரு பிரெஞ்சு ஜன்னல்.
அதுவரை ஊர்ந்து போன நான் கவனிக்கலானேன். என்னால் எவ்வித அரவத்தையும் கேட்க முடியவில்லை. ஆனால் என்ன காரணத்தாலோ உள்ளே யாரோ இருக்கிறார்கள் என்று நான் ஊர்ஜிதமானேன். என் முதுகு வளைந்து குனிந்து நுழைய இன்னும் தயாராகவில்லை. ஆயினும் எப்படியோ சமாளித்து கொண்டு மேலே ஏறி ஜன்னல் திட்டுக்குள் நின்று விட்டேன் நான். அப்போது எனக்கு வலது பக்கத்தில் மிகவும் நுண்ணிய ஓசை எழுவதை என்னால் கேட்க முடிந்தது. என் பாக்கெட்டில் டார்ச் ஒன்றிருந்தது. அதனை நான் ஏற்றினேன். உடனடியாய் ஒரு கூர்மையான மற்றும் ஒலி குறைந்த குரல் பேசியது. அதை அணங்குகிறேன். அந்த குறுகிய வினாடிக்குள் ஒலிக்கும் குரல் சூப்பரிண்டென்ட் நாஷுடையது என்பதை அறிந்து கொண்ட நான் கட்டுப்பட்டேன். அவர் என் கையை இறுக்கிப் பிடித்து ஒரு கதவின் வழியே தரதரவென்று பக்கத்திலிருந்த வராண்டாக்குள் இழுத்து போனார். நாங்கள் உள்ளே இருக்கும் விஷயத்தை வெளியிலிருப்போருக்கு வெளிச்சம் போட்டு காட்ட இங்கு ஜன்னல்கள் இல்லை. ஆதலால் ஒரு விளக்கினை மட்டும் எரியவிட்ட அவர் என்னை கோபம் இல்லாமல் மிகவும் வருத்தமாய் பார்த்தார். ஜஸ்ட் அந்த அருமையான நொடியிலேதானா நீங்க மூக்கை நுழைக்கணும் மிஸ்டர் பார்டன் என்றார். என்னை மன்னிச்சிடுங்க என்று நான் மன்றாடி சொன்னேன். வழக்கின் முக்கிய ஆசாமியை பின்தொடர்வதாய் ஓர் எண்ணம் எனக்கு இருந்திருக்கும். ஆ, அப்படி யாரையாவது நீங்க பார்த்தீங்களா? நான் தயங்கினேன். எனக்கு நிச்சயமாய் தெரியல என்றேன் மெதுவாய். முன்கேட் வழியா யாரோ ஒருத்தர் நழுவலாய் உள்ளே நுழைந்ததை பார்த்ததாய் நினைவு. ஆனா உள்ளே இங்கே யாரையும் நான் ரியலா பார்க்கல. அப்புறமா சரசரன்னு ஓசையை நான் வீட்டை சுற்றிலும் கேட்டேன். நாஷ் ஆமோதிப்பாய் தலையசைத்தார். That's right. நீங்க வருவதுக்கு முன்னாடி யாரோ இன்ஸ்டிடியூட்டை சுற்றிக்கிட்டு வந்திருக்காங்க. ஜன்னல் அருகே தயங்கியிருக்காங்க. அப்புறம் சீக்கிரமா போயிட்டாங்க. நீங்க நெருங்குவதை கவனிச்சிருக்கணும். நான் மறுபடியும் சாரி கேட்டேன். பிறகு இப்ப என்ன ஐடியா என்றேன். நாஷ் சொன்னார். மொட்டை கடுதாசி எழுதி பழக்கப்பட்ட ஆளால அப்படி எழுதுவதை நிறுத்திட முடியாதுன்னு என்னும் என் கருத்திலேயே நான் நிற்கிறேன். இங்கே அப்படி எழுதிக்கிட்டிருக்கும் அவளுக்கு இப்ப மறுபடியும் எழுதுவது மிகவும் ஆபத்துன்னு தெரியும். ஆனா அவ எழுதிதான் ஆகணும். போதை மருந்தாக ஆளா பறப்பதை போன்றது அது. நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன்.
கவனிங்க மிஸ்டர் பர்டன், எழுதுவது யாரோ, அவ முன்பிருந்ததைப் போலவே அச்சு அசலா அப்படியேதான் புது கடுதாசிகளும் அமையணும் எதிர்பார்ப்பா. அப்புத்தகத்தின் கத்தரிக்கப்பட்ட பக்கங்கள் அவளிடம் இருக்கு. ஆக அதிலிருக்கும் வார்த்தைகளையும் எழுத்துகளையும் பயன்படுத்திக்கிட்டு அவ முன்னேறலாம். ஆனா உரைகள் பிரச்சனையை முன்வைக்கும். அதே டைப் மிஷின்ல அடிக்கத்தான் அவ நினைப்பா. இன்னொரு டைப் மிஷினையோ அல்லது தனது சொந்த கையெழுத்தில் எழுதும் ஆபத்தையோ அவ கையிலெடுக்க மாட்டா. நான் நம்பிக்கையே இல்லாமல் கேட்டேன். இந்த விளையாட்டை விடாம இன்னும் அவ பிடிச்சுக்கிட்டு தொங்குவாள்னு நீங்க நினைக்கிறீங்க? எஸ், நான் நினைக்கிறேன். பந்தயம் வைக்கிறேன் உங்ககிட்ட. அவ முழு தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு இயங்கிக்கிட்டு இருக்கா. இதுங்க அப்படிதான், மலை போல கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அதனால அது யாராயிருந்தாலும் இருட்டிட்ட பிறகு அந்த டைப் மிஷின்ல உட்கார இங்கே வருவான்னு நான் எதிர்பார்த்தேன். மிஸ் கிஞ்ச் என்றேன் நான். இருக்கலாம். இன்னும் உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது. ஆனா நீங்க சந்தேகப்படுறீங்க. எஸ், ஆனா யாரோ ரொம்பவும் நயவஞ்சகம் பிடிச்சு அலையறாங்க. மிஸ்டர் பார்டன், இந்த விபரீத ஆட்டத்தின் அத்தனை ட்ரிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உஃப்! வெளிநாடுகளில் நாஷ் படைத்திருக்கும் சில நெட்வொர்க்குகளை என்னால் கற்பனை செய்து கொள்ள முடிந்தது. சந்தேகத்துக்குரியவரால் எழுதி போஸ்ட் பண்ண முடியும் அல்லது கையால் கொண்டு போய் போடப்படும் ஒவ்வொரு கடிதமும் உடனடியாய் கண்காணிக்கப்படும். கொஞ்ச காலம் கழிச்சு அந்த சந்தேகப்பட்டியல் பேர் வழுக்கி விடும். அஜாக்கிரதையாய் நடந்து கொள்ளக்கூடும், அகப்பட்டு விடக்கூடும். ஆர்வ மிகுதியால் தேவையற்று இங்கு மூக்கை நுழைத்து விட்டதற்காக மூன்றாவது முறையாக நான் எஸ்கியூஸ் கேட்டுக்கொண்டேன். அதை விடுங்க என்றார் அவர். அது அப்படிதான், அடுத்த முறை வெற்றி கிட்டட்டும். நான் இரவுக்குள் இறங்கினேன். என் காருக்கு அருகில் மங்கலாய் ஓர் உருவம் நின்று கொண்டிருந்தது. என்னை ஆச்சரியத்தில் தூக்கி போடும் விதமாய் அது மேகன் என்று அறிந்தேன் நான். ஹலோ என்றாள் அவள். இது உங்க கார்னு வந்தேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க? நீ முதல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. ஒரு பொடிநடைக்காக வெளியே வந்தேன். இரவில் நடப்பது எனக்கு பிடிக்கும். யாரும் உங்களை வழியில நிறுத்தி வேண்டாத சமாச்சாரங்களை சொல்ல மாட்டாங்க. எனக்கு நட்சத்திரங்களை பிடிக்கும். சுற்று வட்டாரம் சுகந்தமாய் வாசனை வரும். இதுக்கெல்லாம் மேல ஒவ்வொரு நாளும் பூமி ஒரு மர்ம பந்தாய் காட்சி தரும். இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் என்ற நான், இப்படிப்பட்ட கும்மிருட்டில் 2 பேர் தான் வெளியில வருவாங்க என்றேன். ஒன்று பூனை, 2 சூனியக்காரர். உன்னை வீட்டில் தேடிக்கிட்டு இருப்பாங்க பாரு.
நோ, தேட மாட்டாங்க. நான் எங்கே இருக்கேன், என்ன பண்றேன்னு அவங்க எப்பவுமே கண்டுகிட்டதில்ல. நீ எப்படி இருக்க? எல்லாம் எப்படி போகுது? நான் கேட்டேன். ஆல் ரைட்டுன்னு நினைக்கிறேன். மிஸ் ஹாலண்ட் உன்னை கவனிச்சுக்கிறாங்களா? மற்றதெல்லாம்? ஹெல்சி பரவாயில்ல. உள்ளே குதி, உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன். மேகனை ஒருத்தரும் கருத்தில் கொள்வதில்லை என்பது அப்படியே முழுசும் உண்மை கிடையாது. நாங்கள் உள்ளே காரை நுழைத்த போது வாசலில் சிமிங்டன் நின்று கொண்டிருந்தார். உள்ளே தலையை குனிந்து பார்த்தார். மேகன் இருக்காளா உள்ள? எஸ் என்றேன் நான். நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். சிமிங்டன் கூர்மையாய் சொன்னார். எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ இப்படி போயிடக்கூடாது மேகன். நீ எங்கே போனேன்னு மிஸ் ஹாலண்ட் கலவரமாயிட்டாங்க. எதையோ முணுமுணுத்து விட்டு அவரை கடந்து வீட்டுக்குள் போய்விட்டாள் மேகன். சிமிங்டன் பெருமூச்செறிந்தார். கவனிச்சிக்க பெற்ற தாயில்லாத வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு, ஹோ, தலைமேலேயே கனக்கும் ஒரு மாபெரும் பொறுப்பு. அவர் அப்போது என்னை சிறு சந்தேகத்துடன் பார்த்தார். நீங்க தான் அவளை ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போனீங்கன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே விட்டுவிடுவதுதான் சிறந்தது என்று நினைத்தேன் நான்.